ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்களுடைய எஸ்குமார் அந்தமான் சேனல். எல்லாருக்கும் தெரியும் நான் ஊருக்கு வந்திருக்கேன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா சாந்தி அக்கா எல்லாம் பார்ப்பீங்க, லைவ்ல வரும்போது கமெண்ட்லாம் பண்ணுவாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் அக்கா பார்க்கறதுக்காக நாங்கள் திருச்சி வந்திருக்கோம். திருச்சியிலேருந்து என்ன ஒருக்கா பேர்? சிந்த சிறுகமணி. சிறுகமணி ஒரு ஆறு பக்கத்தில் தான் இருக்குது. செம்மையாக இருக்குது. நாங்கள் இப்போ ட்ராவலில் காரில் தான் வந்திருக்கோம். நானும் பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா அக்ரி பாலா, உங்களுக்கு தெரியும் அக்ரி பாலா. பார்த்தீங்கன்னா இவ வந்து சாந்தி அக்காவோட அப்பா அப்பா அவங்க, அது அவங்க அக்கா சாந்தி அக்காவோட. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க இது கடை இங்கே. ஜஸ்ட் இப்போ நம்ம வீட்டுக்கு போய் பார்த்துட்டு கிளம்புவோம், சரிங்களா? எங்கள் அக்காவை பார்க்கலையே, சாந்தி அக்கா பாருங்க.
யார் பாக்குறாங்க?
இது வீடியோ இவங்க பார்க்கறது அக்காவை பார்க்க தான் வந்திருக்கோம். இப்போ ஜஸ்ட்டு நாளைக்கு கிளம்பிடுவேன் நான் அனுமானுக்கு. மிக்க நன்றி. வாங்க வீடியோ பார்த்துட்டு வந்துடுவோம். ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. பார்த்தீங்கன்னா அக்கா வீட்டுக்கு போயிட்டுருக்கோம் நேராக. அக்கா வீட்டுக்கு வந்துட்டோம். ஆ வணக்கம். பேர் என்ன சொல்லு?
பிரவீன்குமார்.
பிரவீன்குமார். இப்போ நம்ம வந்திருக்கோம் திருச்சியில் தான், சாந்தி அக்கா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம் பார்க்க. மிக்க மகிழ்ச்சி. இப்போ அக்கா சாந்தி அக்கா வீட்டுக்கு வந்து ஒரே விருந்து தலைப்படலாம் சாப்பிட்டாச்சு, இல்லைங்க முடிஞ்சு கிளம்புறோம். பிரவீன் இதான் சாந்தி அக்கா வீடு, இங்கேருந்து கிளம்புறோம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுடைய எஸ்குமார் அந்தமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். எல்லாம் வரட்டும், ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ எல்லாத்தையும்.
யாரும் போட முடியல? நீ யாரும் போட முடியல?
எல்லாரும் வாங்கக்கா.
ஆ.
இல்லை பிள்ளை இல்லை.
வாங்க பாப்பா, சரிக்கா வாங்க.
பாமா வாங்க உள்ள.
ம் வா வா.
ம் வாங்க இல்லைங்க, எல்லாம் இல்லைங்க.
இங்கே தான் அக்கா தான், சாந்தி அக்கா தான்.
அவங்க பொண்ணு
பார்த்துங்க.
எல்லாம் விவரம் சொல்லுங்க.
அவ எல்லா அவங்க பேரன் பிள்ளைய பிள்ளை அவங்க மக. ஆஹ் மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களோட எஸ்குமார் அண்டமான் சேனல். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த். திருச்சி அஹ், சிறுமணியிலேருந்து உங்களுக்காக லைவும் போட்டேன், ப்ளஸ் வீடியோ எடுத்திருக்கேன்.
சிறுகமணி.
இதோட விடைபெறுகிறேன். பாய்.
பாய்.
எல்லாம் ஹாய். ஆ, ஓகே.